أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. யஸ்ஸிரு இலகுவாக்குங்கள், வலா துஅஸ்ஸிரு சிரமப்படுத்தாதீர்கள், வபஸ்ஸிரு நற்செய்தி கூறுங்கள், வலா துனஃபிரு விரண்டோடும்படி செய்யாதீர்கள் என்கின்ற நபிமொழியை நினைவூட்டியவனாக, ஃபதைக்கர் அறிவுரை கூறுங்கள், ஃபைன்ன திகர் அந்த அறிவுரையானது தன்ஃபவுல் முஃமினீன் மூமின்களுக்கு பயன் தரும் என்கின்ற இறை வசனத்தை நினைவுபடுத்தியவனாக எனது ஜும்மாவுடைய முதல் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் அதிகம் புகழ்ந்த ஒரு நபி தோழராகவும், சொர்க்கத்திற்கென நன்மாராயம் சூட்டப்பட்ட நபி தோழரில் ஒருவராகவும், இஸ்லாத்தின் இரண்டாவது கலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு சில செய்திகளை தான் இன்றைய ஜும்மாவுடைய உரையில் நாம் பார்க்க இருக்கிறோம். உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் புரட்டுகின்ற போது அவர்களின் ஆரம்பகால வாழ்க்கை என்பது இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதராகவும், இஸ்லாத்தின் மீது பெரும் கொண்ட ஒரு வெறுப்பும் கோபத்தோடும் வாழ்ந்த மனிதராக தான் உமருடைய வாழ்க்கை இருக்கிறது. எந்த அளவுக்கு இஸ்லாத்தின் மீது அவருக்கு வெறுப்பு இருக்கிறது என்றால், உமர் அவருடைய சகோதரி ஃபாத்திமா, இந்த ஃபாத்திமாவுடைய கணவர் சயீத் பின் ஸைத், இந்த சயீத் பின் ஸைத் அவர்களும் ஃபாத்திமா அவர்களும் இஸ்லாத்தை ஏற்ற அந்த நேரத்தில் உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப உமர் அவர்கள் ஃபாத்திமா தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு வருகிறார். அவருடைய வீட்டில் ஒரு தூண் ஒன்று இருக்கிறது. அந்த தூணிலே சயீத் பின் ஸைத் அவர்களை கட்டி வைத்துவிட்டு கொடுமைப்படுத்துகிறார், அவரை அடிக்கிறார், துன்புறுத்துகின்றார். சயீத் பின் ஸைத் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. நானும் என்னுடைய மனைவி ஃபாத்திமாவும் இஸ்லாத்தை ஏற்ற அந்த நேரத்தில், உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காத அந்த நேரத்தில் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றோம் என்பதற்காக வேண்டி எங்களை தூணில் வைத்து எப்படி கொடுமைப்படுத்தினார் இந்த உமர் என்று சயீத் பின் ஸைத் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கொள்கை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் அபூ ஜஹல், உத்பா, சைபா, வலீத் தடை கற்களாக நின்றார்கள். அதே போன்று உமர் அவர்களும் பெரும் தடை கற்களாக நின்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். இறைவா, இரண்டு மனிதரில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என்று இறைவனிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்கின்றார்கள். ஒன்று அபீ ஜஹல், அவ் உமர் பின் கத்தாப், ஒன்று அபூ ஜஹலும் இந்த உமர் பின் கத்தாபும், இந்த இரண்டு ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் இஸ்லாத்தின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதே போன்று இன்னொரு நபி இன்னொரு வரலாற்று செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனிடத்தை டைரக்டாவே பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா, உடையவனை கொடுப்பதன் மூலமாக இஸ்லாத்தை நீ கண்ணியப்படுத்து என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்ப இறைவன் இந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கிறான். உமர் அவர்களுக்கு இறைவன் நேர்வழியை கொடுக்கின்றான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடுத்த கணம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை உமர் அவர்கள் சந்திக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்று விட்டார்கள். இஸ்லாத்தை ஏற்ற ஒட்டுமொத்த நபி தோழர்களும் ஒன்று திரண்டு உமர் அவர்களை கட்டி அரவணைத்து விட்டு சொல்கின்றார்கள், உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாங்கள் கண்ணியமும் வலிமையும் பெற்றுவிட்டோம். எப்பேற்பட்ட கண்ணியம் என்றால், உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக காபாவை சென்று வணங்குவதற்கு பயந்த அந்த இஸ்லாத்தை ஏற்ற அந்த நபி தோழர்கள் எப்போது நம் மீது ஆயுதங்கள் வரும் என்று பயத்தோடு தன் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்தவர்கள், வந்து தொழக்கூடிய நேரத்திலும் திரும்பி பார்த்து தொழக்கூடிய நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அடுத்த கணம் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ ஒட்டுமொத்த நபி தோழர்களும் காபாவை வருகின்றார்கள். தைரியமான முறையில் இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கண்ணியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்ற அடுத்த கணம் பெரும் கொண்ட ஒரு கூட்டம் உமர் ரலியல்லாஹு கொல்வதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அபூஜஹல், உத்துபா, சைபா, வலீத் போன்ற பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி மக்காவுடைய ஒரு பள்ளத்தாக்கில் நிறுத்திவிட்டு அந்த மக்களுக்கு மத்தியிலே செய்தியை பதிய வைக்கிறான். நம்முடைய கடவுள் லாத், உஸ்ஸா, மனாத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் உமர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார், உமர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார் என்றால் உமரை நாம் கொல்ல வேண்டும் என்று செய்தியை பதிய வைக்கிறார்கள். உமர் அவரை கொல்ல வேண்டும் என்கின்ற நிலையிலே பெரும் கொண்ட ஒரு கூட்டம் மக்காவுடைய பள்ளத்தாக்கில் நின்று கொண்டிருக்கிறது. உமர் செய்தி கேள்விப்படுகிறது. ஆரம்ப காலகட்டம், அவருடைய அளவுக்கு பொருளாதாரம் கிடையாது, ஆள் பலம் கிடையாது, ஆயுத பலம் கிடையாது. இந்த நேரத்தில் தான் உமர் ரலியல்லாஹு புத்தி கூர்மையோடு செயல்படுகின்றார்கள். அந்த சமூகத்தில் நடுநிலையோடு வாழக்கூடிய ஒரு மனிதர் ஆஸ் பின் வாயில் என்ற ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றவர் கிடையாது. ஆனாலும் இஸ்லாத்தை ஏற்றவரை எதிர்க்கக்கூடியவர் கிடையாது. பெரும் கொண்ட ஒரு தலைவர் போன்று வாழக்கூடியவர் தான் ஆஸ் பின் வாயில். அவருடைய வீட்டிற்கு நடுஇரவிலே உமர் அவர்கள் சென்று கதவை தட்டுகின்றார். ஆஸ் பின் வாயில் கதவை திறந்து பார்க்கிறார். வெளியில் இருக்கக்கூடிய ஒரு உமர். ஆஸ் பின் வாயில் கேட்கிறார், என்ன உமர், இந்த நேரத்தில் நீங்க இங்க வந்திருக்கீங்க? உமர் அவர் சொல்கின்றார்கள், என்னை கொல்வதற்கு பெரும் கொண்ட ஒரு கூட்டம் மக்காவுடைய பள்ளத்தாக்கில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆஸ் பின் வாயில் கேட்கிறார், என்ன உமர் உங்களை கொல்றதற்கா? நீங்க எவ்வளவு வீரம் புரிஞ்ச ஒரு மனிதர் உங்களை கொல்வதற்கா? உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டேன். நான் இஸ்லாத்தை ஏற்றதனால் என்னை கொல்வதற்கு பெரும் கொண்ட ஒரு கூட்டம் மக்காவுடைய பள்ளத்தாக்கில் நின்று கொண்டிருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஆஸ் பின் வாயில் அவர்கள் உமர்களை தன் வீட்டிற்குள் அமர வைத்துவிட்டு ஆஸ் பின் வாயில் பெரும் தலைவர் அணியக்கூடிய ஒரு ஆடையை போன்று அணிந்துவிட்டு கூட்டத்திற்கு அருகே செல்கின்றார். அதுவரையும் அந்த கூட்டத்திலே உமரை கொல்ல வேண்டும், உமரை கொல்ல வேண்டும் என்று கூச்சலிட்டுக் கொண்டிருந்த அந்த கூட்டம் ஆஸ் பின் வாயில் கூட்டத்திற்கு நடுவே செல்கின்றார். ஒட்டுமொத்த கூட்டம் மௌனமாகின்றது. ஆஸ் பின் வாயில் கேட்கிறார், ஏன் இப்ப நீங்கள் குழுமி நிற்கின்றீர்கள்? அபூஜஹல், உத்பா, சைபா, வலீத் போன்றவர்களெல்லாம் சொல்கின்றார்கள், உமரை நாங்கள் கொல்ல வேண்டும், உமரை கொல்வதற்காக தான் நாங்கள் இங்கு நின்று கொண்டிருக்கிறோம். பின் வாயில் கேட்கிறார், உமர் யார் வீட்டில் யார் பாதுகாப்பில் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும். உமர் யார் வீட்டில் யார் சரிதான், உமரை நாங்கள் கொன்றே தீர்வோம் என்று அபூஜஹல், உத்பா, சைபா, வலீத் போன்ற பெரும் பெரும் தலைவர்களெல்லாம் பதில் சொல்கின்றது. அப்போது ஆஸ் பின் வாயில் மீண்டும் சொல்கின்றார், உமர் என் வீட்டில் என் பாதுகாப்பில் இருக்கிறார். மீண்டும் ஆஸ் பின் வாயில் சொல்கின்றார், இப்போது உமர் என் வீட்டில் என் பாதுகாப்பில் இருக்கிறார். உமரை நீங்கள் கொல்ல வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் என் மீது கை வைக்க வேண்டும். ஆஸ் பின் வாயில் சாதாரண மனிதர் கிடையாது. பெரும் கொண்ட ஒரு கூட்டத்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதர், பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் நிற்கும் அவர் மீது கை வைக்கலாம் முடியாது. அதுதான் ஆஸ் பின் வாயில் சொல்கின்றார், உமர் என்றால் முதலில் என் மீது நீங்கள் கை வைக்க வேண்டும். கூட்டம் மௌனமாகிறது, கலைந்து செல்கின்றது. மறுநாளும் அதே போன்ற கூட்டம் கூடுகிறது. அந்த கூட்டத்திற்கு நடுவிலே அதே போன்ற அபூஜஹல், உத்பா, சைபா, வலீத் போன்றவர்களாம் பேசுகின்றார்கள், உமர் இஸ்லாத்தை ஏற்று விட்டார். இல்லை இல்லை, உமர் நம் சமூகத்தை இரண்டாக உடைத்து விட்டார். அப்படி என்றால் உமர் இஸ்லாத்தை ஏற்று விட்டார் என்றால் உமர் இனிமேல் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வார், யாரெல்லாம் நம்முடைய மதத்தை விட்டு கடந்து செல்வீர்களோ என்ற பயத்தோடு பேசுகின்றார். உமர் நம் சமூகத்தை இரண்டாக உடைத்து விட்டார், இனிமேல் உமர் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வார், யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்ற துணியிலே அங்கே கருத்தை பதிய வைக்கின்றார். வரலாற்றை அப்படியே புரட்டி பாருங்கள் ஒரு நிமிடம். இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவராக இருந்தார். இஸ்லாத்தை ஏற்ற தன் சகோதரியும் சகோதரிய கணவரையும் அடித்தவர்கள் தான் உமர் அவர்கள். பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அவரை கொல்வதற்கு பெரும் கொண்ட ஒரு கூட்டம் இருக்கிறது. அல்லாஹ் அந்த கூட்டத்திலிருந்து உமர் அவர்களை காப்பாற்றுகின்றார்.
இப்படி காப்பாற்றிய பிறகு தன் வாழ்க்கையை சீர்படுத்துகிறார், தன் வாழ்க்கையை செம்மைப்படுத்துகிறார், தன் வாழ்க்கையை சிறந்த ஒரு வாழ்க்கையாக மாற்றி காட்டுகிறார். அதற்கு பிறகு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்புகின்றார். கனவுகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் கொடுப்பார்கள். நபி தோழர்களும் சகாபாக்களும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்கள் யாராவது கனவு கண்டிருந்தால் அந்த கனவை கேட்டுவிட்டு அந்த கனவுக்கான விளக்கத்தை கொடுப்பார்கள். அதே போன்றே சில நேரங்களில் தான் கண்ட கனவை சொல்லிவிட்டு அந்த கனவுக்கான விளக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள். அதுபோன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு 4 முறை 5 முறைக்கு அதிகமாக ஒரு நபி தோழர் கனவு மூலமாக சிறப்புகள் சொல்லப்பட்ட ஒரு தோழர் இருப்பார் என்றால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். சகாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இரவு நேரத்தில் தூக்கத்திலே கனவு ஒன்று காட்டப்படுகிறது. அந்த கனவு சில மக்கள் இருக்கிறார்கள், அந்த மக்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது. தன் இடுப்பளவிலும் தன் முட்டளவிலும் தன் கால் அளவில் கொடுக்கப்படுகிறது. அதே கனவிலே உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஆடை கொடுக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட ஆடை என்றால் மிக நீளமான ஆடை கொடுக்கப்படுகிறது ஒன்று. இரண்டாவதாக அதே போன்று அதே உறக்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு இன்னொரு கனவு காட்டப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை கரை கொடுக்கப்படுகிறது. அந்த பாத்திரம் முழுவதும் பால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அந்த பாலை அல்லாஹ்வுடைய தூதர் குடிக்கிறார்கள், குடிக்கிறார்கள், தன் வயிறு முழுவதும் குடிக்கிறார்கள். குடித்த பிறகு மீண்டும் குடிக்கிறார்கள். நகக்கணுக்கள் வழியாக அந்த பால் தான் வெளியேறுகிறது. பிறகு அருகிலே உமர் இருக்கிறார். இது கனவிலே காட்டப்படக்கூடிய செய்தி. அருகிலே உமர் இருக்கிறார். அந்த பாத்திரத்தை அல்லாஹ்வுடைய தூதர்கள் உமரிடத்தில் கொடுக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அந்த பாத்திரத்தை எடுத்து குடிக்கிறார்கள், குடிக்கிறார்கள், தன் வயிறு முட்ட குடிக்கிறார்கள். முட்டை குடித்த பிறகு மீண்டும் குடிக்கிறார்கள். அதே போன்று நகக்கணுக்கள் வழியாக பால் வெளியேறுகிறது. மூன்றாவதாக அதே போன்று உறக்கத்திலே கனவிலே அல்லாஹ்வுடைய தூதர் காட்டப்படுகிறது. ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றில் அருகிலே ஒரு வாளி இருக்கிறது. அந்த வாளி அல்லாஹ்வுடைய தூதர் கரங்களிலே இருக்கிறது. தன்னால் முடிந்த அளவுக்கு கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து இறைத்து ஊட்டுகின்றார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் இறைத்து முடிந்த பிறகு அருகிலே அபூபக்கர் அவர்கள் இருக்கிறார். அவருடைய கரங்களில் இந்த வாளி கொடுக்கப்படுகிறது. அவர் அதே போன்று அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைக்கிறார், இறைக்கிறார். ஒரு வாளியோ இரண்டு வாளியோ தான் இறைக்கிறார். அதற்கு பிறகு அவரால் இறைக்க முடியவில்லை. மூன்றாவதாக உமர் அவர்களுடைய கரங்களிலே கொடுக்கப்படுகிறது. அவரும் அந்த வாளியை எடுக்கிறார், தண்ணீரை இறைக்கிறார், இறைக்கிறார், இறைத்துக் கொண்டே இருக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் பெருங்கொண்ட ஒரு கூட்டம், பயண கூட்டம் ஒட்டகத்தோடு வருகிறது.
அந்த கூட்டம் ஒட்டகத்தோடு வந்து பயணத்தில் வந்தவர்களெல்லாம் தண்ணீர் குடிக்கிறார்கள். பிறகு அந்த ஒட்டகங்களும் தண்ணீர் குடிக்கிறது. குடித்த முடித்த பிறகும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் தண்ணீரை இறைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு இரவிலே தூக்கத்திலே கனவாக காணப்பட்ட செய்தி. இதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்தை நபி தோழர்கள் கேட்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கான விளக்கத்தை சொல்கின்றார்கள். முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு காட்டப்பட்ட செய்தி, மக்களுக்கு ஆடைகள் கொடுக்கப்படுகிறது. அந்த ஆடைகளிலே சில பேருக்கு முட்டளைகளும் சில பேருக்கு காலளைகளும் ஆடைகள் கொடுக்கப்படுகிறது. அந்த ஆடை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நீளமான ஆடை கொடுக்கப்படுகிறது. இதற்கான விளக்கத்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள். அதுதான் மார்க்கத்தின் மீது கொண்டுள்ள பிரியம், மார்க்கத்தின் மீது கொண்டுள்ள ஆர்வம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கான விளக்கத்தை சொல்கின்றார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் கரங்களிலே ஒரு பாத்திரம் கொடுக்கப்பட்டது. அந்த பாத்திரம் முழுவதும் பால் நிரப்பப்பட்டிருந்தது. அப்படி நிரப்பப்பட்ட பாலை அல்லாஹ்வுடைய தூதர் குடிக்கிறார்கள். வயிறு முழுவதும் குடித்த பிறகு நகக்கணுக்கள் வழியாக பால் வெளியேறியது. அதே போன்று அடுத்ததாக அதை உமர் ரலியல்லாஹு கரங்களில் கொடுக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு குடிக்கிறார்கள், குடிக்கிறார்கள், நகக்கணுக்கள் வழியாக பால் வெளியேறியது என்ன என்று கேட்டார்கள். இதற்கான விளக்கம் என்பது அவர்கள் மார்க்கத்தை பற்றி அதிகமாக அறிந்தவர்கள், மார்க்க ஞானம் இல்மு கொடுக்கப்பட்டவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். மூன்றாவதாக ஒரு கிணற்றிலே ஒரு வாளியிலே தண்ணீரை இறைத்து இறைத்து ஊற்றினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னால் முடிந்த அளவுக்கு இறைத்தார்கள். அபூபக்கர் 2 வாளிகளை தான் இறைத்தார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நீண்ட நேரம் இறைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் இது அவர்கள் ஆட்சியை குறித்து முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னால் முடிந்த அளவு நீதியாக நேர்மையாக ஆட்சி செய்தார்கள். முடிந்த அளவு தண்ணீர் கிணற்றில் தண்ணீரை இறைத்து ஊற்றினார்கள். இரண்டாவது அபூபக்கருடைய கரங்களில் கொடுக்கப்பட்டது. 2 வாளிகள் தான் இறைத்தார். 2 ஆண்டு காலம் தான் அபூபக்கர் ஆட்சி செய்தார்கள். மூன்றாவது உமர் ரலியல்லாஹு கையில் கொடுக்கப்பட்டது. நீண்ட நேரம் கிணற்றில் தண்ணீரை இறைத்தாரே, நீண்ட காலம் ஆட்சி செய்தவர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இப்படிப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அடுக்கிவிட்டு இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஷைத்தான் ஒரு தெருவின் வழியாக வருகிறான் என்றால், உமர் ரலியல்லாஹு ஒரு தெருவின் வழியாக வருகிறார் என்றால், இந்த உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்துவிட்டு ஷைத்தான் வேறொரு தெருவின் வழியாக விரண்டு ஓடுகின்றான். லிசானஹு உமர், உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகின்றான். சில செய்திகளை எடுத்து சொல்வார்கள், அல்லாஹ் அதை திருமறை குர்ஆனை சட்டமாகவே அருளியிருக்கின்றான். நல்லவரிடத்திலே வானவர் பேசுவார்கள். அப்படி என் சமூகத்தில் வானவர் பேசுவதற்கு தகுதி படைத்தவர் இந்த உமர். எனக்கு பிறகு இந்த உலகத்தில் நபி கிடையாது, எனக்கு பிறகு இந்த உலகத்தில் நபி வர மாட்டார். அப்படி ஒரு பேச்சுக்கு நபியாக வருவதற்கும் தகுதி படைத்தவர் உமர்.
சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட சிறப்புகளை உமர் சந்திக்கிறார்கள். கனவுகள் மூலமாக சிறப்பு சொல்லப்படுகிறது. தன் வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாற்றிருந்தால் இப்படிப்பட்ட சிறப்புகள் அதற்கு சொல்லப்பட்டிருக்கும். இதே உமர் பற்றி இன்னொரு முன்னறிவிப்பை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஹுதைஃபா என்ற நபி தோழர் கேள்விப்பட்ட அந்த செய்தியை உமரிடத்தில் சொல்கின்றார்கள். உமர் அவர்களே, உங்களிடத்தில் மூடப்பட்ட கதவு ஒன்று இருக்கிறது, அது ஒரு நாள் உடைக்கப்படும் என்றார்கள். உமர் கேட்கிறார்கள், கதவு திறக்கப்படுமா உடைக்கப்படுமா? கதவு உடைக்கப்படும் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள் என்ற முன் அறிவிப்பு. இதை சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார். எதற்கென்றால் தான் ஷஹீதாக்கப்படுவேன் என்பதற்காக. தான் வாழுகின்ற வரை இந்த மக்களை கட்டுக்கோப்பாக, பாவத்தின் பக்கம் செல்லாமல், குழப்பங்கள் தலைதூக்காமல் நான் கட்டுப்படுத்தி வைத்த மரணத்திற்கு பிறகு எப்பேற்பட்ட குழப்பமெல்லாம் இந்த சமூகத்தில் நிகழப்போகிறதோ நினைத்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார். அதே போன்று உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வரைதான் குழப்பங்கள் தலைதூக்கவில்லை. அவர் ஆட்சிக்கு பிறகு எவ்வளவு குழப்பங்கள் சமூகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. உமர் கொல்லப்படுவார் என்கின்ற முன் அறிவிப்பு. ஃபஜ்ருடைய தொழுகை நேரம், உமர் ரலியல்லாஹு பள்ளிவாசலே ஜமாத் நடத்துவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். தொழுகையை துவங்குவதற்கு முன்பாக சஃப்புக்களை முதலில் சரி செய்வார்கள். சஃப்புக்களை எல்லாம் சரி செய்த பிறகுதான் கூடியவராக இருப்பார்கள். அதே போன்று சஃப்புக்களை சரி செய்து கொள்கிறார், சஃப்புக்களை தொழுகையை துவங்குகிறார், தக்பீர் சொல்கிறார், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறார், துணை சூரா ஓதிக் கொண்டிருக்கிறார். ஃபஜ்ருடைய தொழுகையில நீண்ட அத்தியாயங்களை ஓதக்கூடியவராக இருப்பார்கள். ஏனென்றால் எழுந்து தன்னை தூய்மைப்படுத்திவிட்டு ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலை ஜமாத்தோடு வந்து நிற்பதற்காகவும் ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதப்படக்கூடிய குர்ஆன் என்பது இறைவனத்தினால் சொல்லப்படக்கூடியதாக இருக்கும். ஃபஜ்ருடைய தொழுகையிலே சூரா போன்ற பெரும் பெரும் அத்தியாயங்கள் ஓதக்கூடியவராக இருப்பார்கள். அப்போ ஒரு தொழுகை நடத்திக் கொண்டிருக்கிறார். அந்த சப்புக்களின் வரிசையில் முகீராவுடைய அடிமை அபுல் சல்வா பைரோஸ் என்கின்ற கேடுகட்ட அயோக்கியனும் சப்பில் இருக்கிறார். ஃபஜர் நேரம், இரவு நேரம், ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்ள முடியாத ஒரு நேரம். அப்படிப்பட்ட நேரத்திலே முகீராவுடைய அடிமை நிற்பதை யாரும் அறிந்து கொள்ள முடியவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகையை தொடங்கி தக்பீர் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி துணை சூரா ஓதி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அயோக்கியன் தன் இடுப்பில் வைத்திருந்த பிச்சுவா கத்தி எடுக்கிறான். உமர் ரலியல்லாஹு முதுகிலே ஏற சொல்கின்றான். கத்தி வயிற்றின் வழியாக வருகிறது. மீண்டும் கத்தி எடுக்கிறான், மீண்டும் சொல்கின்றான். தொழுகையை தொடர்ந்து கொண்டிருந்த உமர் அலி அவர்களால் தொழுகையை தொடர முடியவில்லை. அதே தொழுகையை உமர் அலி கத்துகின்றார்கள், கத்தல் கல்பு, என்னை நாய் ஒன்று குத்தி விட்டது.
பிறகு மௌனமாக இருக்கிறார்கள். பின்னால் இருக்கக்கூடிய தோழர்கள் தான் தொழுகையிலே ஏதேனும் தவறு ஏற்பட்டு விட்டதா என்று சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று கத்திக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு உணர்ந்து விட்டார்கள். தொழுகையை தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டி அருகில் இருக்கக்கூடிய தோழர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவருடைய கரங்களை பிடித்து விட்டு அவரை இமாமாக நிறுத்துகிறார். சின்ன சின்ன சூறாக்களை ஓதி தொழுகை முடிக்கிறார். தொழுகை முடித்த பிறகுதான் மக்களுக்கு மத்தியிலே செய்தி பரவுகிறது, அமீருல் முஃமினீன் குத்தப்பட்டு விட்டார் என்ற செய்தி பரவுகிறது. இந்த அபுல் சல்வா பைரோஸ் என்ற கேடுகெட்ட அயோக்கியன் உமர் ரலியல்லாஹு குத்திவிட்டு அங்கிருந்து தப்பித்து செல்வதற்காக வேண்டி அருகில் இருக்கக்கூடிய தோழர்கள் மீது குத்துகின்றான். கிட்டத்தட்ட 13 நபர்கள் மீது குத்துகின்றான். 7 நபர்கள் அந்த இடத்திலே மரணம் அடைகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு சேர்த்து 8 பேர் மரணம் அடைகின்றார்கள். இப்போது உமர் ரலியல்லாஹு குத்தப்பட்டு விட்டார்கள். குத்தப்பட்ட வேதனை இருக்கக்கூடிய நேரத்திலே கட்டில் கொண்டு வரப்படுகிறது. அந்த கட்டிலே உமர் ரலியல்லாஹு அமர வைக்கிறார்கள். அப்போதுதான் உமர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், இப்னு அப்பாஸ், என்னை குத்தியவன் யார்? முகீராவுடைய அடிமை அபுல் ரசூலுல்லாஹ் ஃபைரோஸ் தான் உங்களை குத்தினான். குத்தப்பட்ட வேதனை ஒரு பக்கம், தன் இரண்டு கரங்களையும் தூக்க முடியாமல் தூக்கிவிட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இறைவா எல்லா புகழும் உனக்கே. எந்த ஒரு முஸ்லிமானவரின் கோபத்தினாலோ ஒரு ஆத்திரத்தினாலோ ஒரு பகையினாலோ ஒரு வெறுப்பினாலோ நான் குத்துப்படவில்லை. முஸ்லிம் அல்லாத ஒரு கையில்தான் நான் குத்துப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதில் ஏராளமான செய்திகள் உள்ளடங்கியிருக்கிறது. பிறகு கட்டிலை கொண்டு வந்து வீட்டுக்கு வைக்கப்படுகிறார். மக்களுக்கு மத்தியிலே செய்தி பரவுகிறது. மக்கள் எல்லாம் பார்க்க வருகிறார்கள். சில மருத்துவரும் வருகின்றார்கள். வந்துவிட்டு எவ்வளவு ஆழமாக இருக்கிறது தெரிந்தால்தான் உயிரோடு இருப்பாரா இருக்க மாட்டாரா என்று எங்களால் சொல்ல முடியும். பேரிச்சம்பழம் சாறு கொண்டு வரப்படுகிறது. வாய்களிலே ஊற்றுகின்றார்கள். எந்த வழியாக கத்தி வெளிவந்ததோ அதே வழியாக பீரிட்டு வருகிறது. இரத்தமா பேரிச்சம்பழத்துடைய சாரா என்று எங்களால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு பால் கொண்டு வரப்படுகிறது. அந்த பாலை ஊற்றுகின்றார்கள். அந்த பாலும் அதே கொண்டு பீரிட்டு வெளிவருகிறது. பிறகு சொல்லுகின்றார்கள், இன்னும் சில மணி நேரங்களிலே அமீருல் மூமினின் சகாப்தம் இந்த உலகத்திலே முடிந்துவிடும். இப்போது உமர் தன் மகன் அப்துல்லா பின் உமரை அழைக்கிறார். அழைத்து விட்டு தன் மகனிடத்திலே முதல் சுமையை கொடுக்கிறார். எனக்கு எவ்வளவு கடன் இருக்கிறது என்று பார், 86,000 திர்காம் உட்பட கடன் இருக்கிறது. அதை என்னுடைய குலம் குறைஷ் குலத்தாரிடம் வாங்கி அந்த கடனை அடைத்து விடு. அதுவும் உனக்கு பத்தவில்லை என்றால் இன்னென்ன தோழருக்கு வாங்கி அடைத்து விடு. அதுவும் பத்தவில்லை என்றால் நீ உழைத்து என் கடனை அடைத்து விடு. ஒருபோதும் அரசு கஜானாவிலிருந்து சல்லி பைசா இருக்கக்கூடாது என்று தன் மகனுக்கு முதல் உத்தரவை கொடுக்கிறார். மீண்டும் தன் மகனுக்கு சொல்கிறார், நான் மௌத்தாகிய பிறகு என்னை அடக்குவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கரும் அடக்கிய இடத்தில் ஒரு இடம் இருக்கிறதே, அங்கே என்னை அடக்குவதற்காக வேண்டி ஆயிஷா அம்மையாருக்கு அனுமதி கேட்டுவிட்டு வா, அனுமதி கேட்கும் போது நீ எப்படி கேட்க வேண்டும் என்றால், எக்கரா அலைக்க உமர் சலாம், உங்களுக்கு உமர் சலாம் சொன்னார், வலா தக்கூனு அமீரில் முஃமினீன், அமீரில் முஃமினீன் சலாம் கூடாது என்று தம் மகன்கள் தடுத்ததாக உத்தரவு கொடுக்கிறார். அதே போன்று அப்படின்றால் ஆயிஷா அம்மையாரை பார்க்கிறார்கள். ஆயிஷா அம்மையாருக்கு ஏற்கனவே செய்தி கேள்விப்பட்டு தன் தலையை தரையில் வைத்தவர்களாக அழுது கொண்டிருக்கிறார். அப்துல்லா பின் உமர் அனுமதி கேட்கிறார், என்னுடைய தந்தை இறந்த பிறகு உங்களுடைய கணவர் அல்லாஹ்வுடைய தூதரும் உங்களுடைய தந்தை அபூபக்கர் அவர்களும் அடக்கி இடத்தில் ஒரு இடம் இருக்கிறது, அங்கே என் தந்தையை அடக்குவதற்காக நீ அனுமதி கேட்கிறார் என்று சொன்னவுடன் ஆயிஷா அம்மையார் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை நான் தேர்வு செய்து வைத்தேன், என் மரணத்திற்கு பிறகு என்னை அடக்குவதற்காக வேண்டி அந்த இடத்தை நான் தேர்வு செய்து வைத்தேன். ஆனால் என்னை விட அதற்கு தகுதி படைத்தவர் உமராக இருக்கிறார், அவரை அடக்கிக் கொள்ளுங்கள். மிக வரலாற்று செய்தி, மிக நீண்ட ஒரு வரலாற்று செய்தி. அந்த வரலாற்றில் இருக்கிற முக்கியமான செய்திகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப குத்தப்பட்டு மூணாவது நிலையில உமர் மரணம் அடைகின்றார்கள். இப்போ வரலாற்று செய்தி அப்படியே ஒரு பக்கம் புரட்டி பாருங்கள். இஸ்லாத்தை எதிர்த்த நபர்தான், இஸ்லாத்தின் மீது கோபம் கொண்ட ஒரு நபர்தான், இஸ்லாத்தின் மீது வெறுப்போடு வாழ்ந்தவர்கள் தான். அப்படி வாழ்ந்தவர் இஸ்லாத்துக்கு வருகிறார், பெரும் கொண்ட எதிர்ப்பை சந்திக்கிறார். பிறகு இத்தனை சிறப்புகளை அவருக்குள் சொல்லப்படுகிறார் என்றால் அவர் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுத்திய பிறகுதானே இவ்வளவு சிறப்பு சொல்லப்படுகிறது. இறுதியாக இஸ்லாத்தின் இரண்டாவது கலீஃபாவாக தன் வாழ்க்கையை மாற்றி காட்டினார் என்றால் எப்படி ஒரு வாழ்க்கையில் அமைந்திருக்கிறது. அப்பேற்பட்ட மாற்றங்கள் உள்ளடக்கிய ஒரு வரலாறு கையில் இருக்கிறது என்றால் அந்த வரலாற்று பக்கத்தின் மூலமாக நம் வாழ்க்கையில் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டியது, என் வாழ்க்கையை நான் செய்யப்பட வேண்டும், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் இரையச்சம் எப்படி இருக்கிறது, அடுத்தவர் விஷயத்தில் நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என் வாழ்க்கையை நான் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். என் வாழ்க்கையை நான் சுய பரிசோதனை செய்து அதன் அடிப்படையில் எந்த லட்சியத்திற்காக இந்த உலகத்தில் வாழ்வோமோ அதே லட்சியத்தை அடையக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வார் பிரார்த்தனையோடு எனது ஜும்மாவுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஹ்மது வ நஸ்ரி அலா ரசூலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரி, ஜும்மாவுடைய இஸ்லாத்தின் இரண்டாவது கலீஃபா உமர் பின் கத்தாப் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு சில செய்திகளையும் அவர்களுக்கு சொல்லப்பட்ட சிறப்புகளை பற்றி ஜும்மாவுடைய முதல் உரையிலே பார்த்தோம். அதில் கனவுகள் மூலமாக சிறப்புகள் சொல்லப்பட்ட நபித்தோழரில் ஒருவராக உமர் பின் அல்லாஹ்வுடைய வரலாற்றிலிருந்து ஒரு சில செய்திகளை நாம் அறிந்தோம். அதே கனவுலே அல்லாஹ் இன்னொரு சிறப்பும் உமர் ரலியல்லாஹு பற்றி சொல்லப்பட்டது. கனவுடைய உறக்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதரை சொர்க்கத்தில் படுகிறார். அந்த சொர்க்கத்திலே பிரம்மாண்டமான ஒரு மாளிகை ஒன்று இருக்கிறது. அந்த மாளிகைக்கு அருகிலே ஒரு பெண் ஒழு செய்து கொண்டிருக்கிறார். அந்த மாளிகையுடைய வெளி தோற்றத்தை பார்த்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த மாளிகைக்குள்ளே போக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அந்த மாளிகை யாருடைய என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். இந்த மாளிகையானது உமர் அவர்களுடையது என்று சொல்லப்பட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு உமர் அவருடைய ரோசம் தான் நினைவுக்கு வருகிறது. அந்த மாளிகைக்குள்ளே செல்லவில்லை, மீண்டும் திரும்பி வருகின்றார்கள். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னவுடன் உமர் அவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் உடனே அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, இது போன்ற நீங்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்பட்டீர்களாம், ஒரு மாளிகை காட்டப்பட்டதாம், அந்த மாளிகை பிரம்மாண்டமாக இருந்ததாம், அந்த மாளிகைக்குள் நீங்கள் செல்ல ஆசைப்படும் போது அது என்னுடைய ரோசம் உங்களுக்கு நினைவுக்கு வந்ததாக ஒரு செய்தியை சொன்னீர்களா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னேன் என்று சொன்னவுடன் உமர் யார் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை, ரோசப்படுவதற்கும் தகுதியும் தகாதாரமும் வேண்டும், உங்கள் மீதான் காட்டுவேன் என்று உமர் கண்ணீர் விட்டு அழக்கூடிய செய்தி நாம் பார்க்கிறோம். ஒரு தோழராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர் என்பதை தாண்டி சொர்க்க மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது என்று உலகத்தில் வாழ்கின்ற போதே நற்செய்தி சொல்லப்பட்டவர் தான் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தோழர். வரலாற்றை எப்படி புரட்டி பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தன் இறுதி முடிவானது எப்படிப்பட்ட சிறந்த ஒரு முடிவாக தன் வாழ்க்கையை மாற்றி காட்டியிருக்கிறார் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நாமும் அது போன்ற ஒரு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி இதுவரை நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோமோ இனிமேல் நம்முடைய வாழ்க்கை என்பது இறையச்சத்தின் அடிப்படையிலே இறைவனுக்கு பயந்தவர்களாக இறைவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்துள்ளார். அறிவிப்புகள் இன்ஷா அல்லாஹ். இன்று பெண்களுக்கான பயான் மயிலக்காத தெருவில் வைத்து நடைபெறுகிறது. இதிலும் அனைத்து சகோதரிகளும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று ஜும்மாவுடைய வசூலை வாரி வழங்கல், அதே போன்று சந்தா கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த மாதத்துடைய சந்தாவை வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.